ஹே கைஸ், போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய 2024 gds ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை பண்ணுறதுல பெரும்பாலான பேர்த்துக்கு நிறைய டவுட்ஸ் வந்துருக்கு. 300 மார்க் இருந்துச்சு அப்படின்னா எந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணலாம், 350 மார்க் இருந்துச்சுன்னா எந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணலாம், 450 மார்க் இருந்துச்சுன்னா எந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட்ஸ் இருக்குது. அண்ட் என்னோட மார்க் வந்து வெறும் 250 தான். நான் என்ன மாதிரியான லொக்கேஷனில் போட்டால் ஈஸியாக வேலை கிடைக்கும், 300 மார்க் தான் என்னோட மார்க், நான் என்ன மாதிரியான பிளேசஸ்க்கு போட்டால் எனக்கு ஈஸியாக வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர்த்துக்கு நிறைய டவுட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அண்ட் ஓபிசி சர்டிஃபிகேட் மேண்டேட்ரியா அப்படின்ற மாதிரியே நிறைய பேர் டவுட்ஸ் வந்து கேட்குறீங்க. ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு இந்த வீடியோவில் கிளாரிஃபை பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையுமே எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Post Office GDS ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு சில ட்ரிக்ஸ் இருக்குது. யூஸ்வலாக எல்லோரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ப்ரௌசிங் சென்டரில் போயிட்டு நார்மலாக எப்போதும் போல் வந்து அவங்க அப்ளை பண்ணி கொடுக்குறபடி அப்ளை பண்ணிட்டு வந்துடுறீங்க. உங்களுடைய டாக்குமெண்ட்ஸை கொடுக்குறீங்க, அவங்க அப்படியே அப்ளை பண்ணி தர போகிறாங்க. அவங்க அப்ளை பண்ண அப்ளிகேஷனை பிரிண்ட் எடுத்து தருவாங்க. அதை அப்படியே வாங்கிட்டு வந்து வீட்டில் நீங்களும் உங்கள் ஃபைலில் பத்திரமா அப்படியே வச்சுருப்பீங்க. ரிசல்ட் வந்தோன்னா உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அதில் வந்து செலக்ட் ஆகிருக்காது. இதுதான் வந்து யூஸ்வலாக நீங்கள் எல்லாருமே பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய தப்பு. ஏன்னா ப்ரௌசிங் சென்டரில் எந்த ஒரு இதுவுமே பண்ணுறது கிடையாது. நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுத்துட்றாங்க. பட் இப்போ இந்த Post Office GDS ரெக்ரூட்மெண்ட்டை பொறுத்தளவு ப்ரிஃபரன்ஸ் ஆட் பண்ணுறதுல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ட்ரிக்ஸ் வந்து இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லொக்கேஷன் சூஸ் பண்ணுறது, உங்களுடைய மார்க் பேஸில் லொக்கேஷன் சூஸ் பண்ணணும். ப்ரிஃபரன்ஸ் செலக்ட் பண்ணுறதுல வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரௌசிங் சென்டரில் என்ன பண்ணிடுறாங்க, 1 2 3 4 வரிசையாக அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 40 ப்ரிஃபரன்ஸை போட்டு அப்படியே பிரிண்ட் எடுத்து உங்கள்கிட்ட கொடுத்துட்றாங்க. பட் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு அதே 30 பிளேஸை தான் வந்து பார்த்திங்கன்னா 30 40 பிளேஸை தான் நம்மளும் போட்டு தரப்போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த பிளேசஸ்க்குலாம் வந்து வேக்கன்சி அதிகமாக இருக்குது, காம்படிஷன் கம்மியாக இருக்கக்கூடிய பிளேசஸ் அண்ட் ப்ரிஃபரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக 1 2 3 4 ஆட் பண்ணாமல் நம்ம வந்து அதிலே வந்து ரிவல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ட்ரிக்ஸ் வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த ட்ரிக்ஸ் பேஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் ஆட் பண்ணுறது மூலியமாக ஈஸியாக கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்ட் இப்போ இன்னொரு ஒரு டவுட்ஸ் இருக்கலாம், இப்போ உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட்டுக்கே அப்ளை பண்ணால் கிடைக்குமா அப்படின்றது. கண்டிப்பாக கிடைக்கும். அது வந்து அந்த ப்ரிஃபரன்ஸ் செலக்ட் பண்ணக்கூடியதில் தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 250 மார்க்லேருந்து 300 மார்க்குள்ளே இருக்கிறவங்க என்ன மாதிரியான பிளேசஸ்க்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற டவுட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான பேர்த்துக்கு இருக்குது. ஸோ உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட்டுக்கே ட்ரை பண்ணலாம். பட் உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை தாண்டி இன்னும் காம்படிஷனே இல்லாத கொஞ்சம் நல்ல ஒரு பிளேசஸ் இருக்குது. அதுதான் வந்து ரயில்வே மெயில் சர்வீஸ் RMSன்னு சொல்லிட்டு ஒரு 4 டிவிஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லா டைமுமே வந்து கொடுப்பாங்க. அந்த ரயில்வே மெயில் சர்வீஸில் காம்படிஷனே இருக்காது. நீங்கள் அந்த பிளேசஸ்க்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஈஸியாக வேலை கிடைக்கும். ஏன்னா அந்த பிளேசஸ் தான் ரொம்ப காம்படிஷனே இல்லாத பிளேசஸாக இருக்கும். ஸோ இது மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான ட்ரிக்ஸஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணி அப்ளை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த Whatsapp நம்பருக்கு ஹை போஸ்ட் ஆஃபீஸ்னு மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க. அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் தேவை, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்றத கம்ப்ளீட்டாக சென்ட் பண்ணிடுவோம். ஸோ கால் பண்ணீங்க அப்படின்னா இப்போ ஒரு சில நேரத்தில் கால் எடுக்க முடியாத சுச்சுவேஷனில் இருப்போம். ஏன்னா அவ்வளோ கால்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வருது. 1 மினிட்டுக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா அரௌண்ட் 50 to 100 calls வருது.
ஸோ அவ்வளோ கால்ஸுக்கு எங்களால் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாததுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளை கொடுத்துருவோம். எவ்வளோ மார்க்கில் இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷனில் வந்து என்ன மாதிரி சூஸ் பண்ணணும், ப்ரிஃபரன்ஸ் என்ன மாதிரி எடுக்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருந்தேன். நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய டவுட்ஸ் வந்து OBC certificate. So OBC certificate தேவையா அப்படின்றது கேட்குறீங்க. ஓபிசி சர்டிஃபிகேட் இப்போதைக்கு மேண்டேட்ரி கிடையாது. நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா ஓபிசி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் ஓபிசி சர்டிஃபிகேட் எடுத்தாலும் உள்ளே அப்லோட் பண்ணுற ஆப்ஷன் கிடையாது. Post office GDS ரெக்ரூட்மெண்ட்டை பொறுத்தளவு நீங்கள் அப்லோட் பண்ண போகிற டாக்குமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ, சிக்னேச்சர். இதை தாண்டி நீங்கள் எதுவுமே அப்லோட் பண்ண போகிறது கிடையாது. 10th mark sheet கூட நீங்கள் அப்லோட் பண்ண மாட்டீங்க. ஸோ அந்த 10th mark ஷீட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கை வந்து என்ட்ரு பண்ணுற ஆப்ஷன் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. 10th mark entry பண்ணுறதுல பெரும்பாலான பேர் நிறையா மிஸ்டேக் வந்து பண்ணுறாங்க. 10th mark entry பண்ணுறதுல வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எந்த போர்டில் முடிச்சிங்க, எந்த இயர் முடிச்சிங்க, உங்களுக்கு என்ன மார்க்கு, சயின்ஸ் ப்ராக்டிக்கலில் எவ்வளோ, தியரியில் எவ்வளோ இப்படின்ற மாதிரி தனித்தனியாக பிரித்து கொடுக்கணும். சிஜிபிஏ கொடுக்கணும். இந்த இதெல்லாம் ப்ரௌசிங் சென்டரில் நிறையா மிஸ்டேக் பண்ணுறதா ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்துருந்தது. ஸோ இது எல்லாமே நம்மக்கிட்ட ப்ராப்பராக அப்ளை பண்ணி கொடுத்துரும். இதை பற்றிலாம் நீங்கள் பயப்பட தேவையே கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசி சர்டிஃபிகேட் மேண்டேட்ரி கிடையாது. EWS கேட்டகரியில் அப்ளை பண்ணலாமான்னு கேட்குறீங்க. நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சிருக்கீங்கன்னா EWS கேட்டகரியில் வந்து தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கேட்கலாம். மினிமம் நீங்கள் 250 மார்க்குக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். 250 மார்க்குக்கு கீழே இருந்தீங்க அப்படின்னா ட்ரை பண்ணுறது வேஸ்ட். ஸோ 250 மார்க்குக்கு மேலே இருக்கவங்க கண்டிப்பாக தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஸோ thank you for வாட்சிங் this video. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையுமே எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். பை.